இன்றைக்கி முட்டை போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வீட்டில் அரைச்சிருக்க கடலை மாவை அரை கப்பு எடுத்துக்கிறேன். அது கூட அரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் சேர்த்துட்டு உப்புத்தூள் கொஞ்சம் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிப்படாமல் பஜ்ஜி மாவு பதத்தில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முட்டை உங்களுக்கு தேவையான அளவு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. எண் எண்ணெய் காஞ்சதும் அதில் முட் முட்டையை நல்லா அந்த மாவில் பெரட்டி ஒன்று ஒன்றா சுட எண்ணெயில் இப்படி போட்டுக்கோங்க. கடாயில் போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த முட்டை போண்டாவை தேங்காய் சட்னி கூட பரிமாறுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
Die, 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 die.
என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
Da, da, da. Boy, boy.